வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்கலங்க தங்கத்தோட விலை இந்த அளவுக்கு உயரும். ஏன்னா ஓரளவு உயரத்தை தாண்டிடுச்சு. அதனால சரியும்னு எதிர்பார்த்தா ஒரே நாளில் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் தங்கத்தோட விலை காணப்படுது. இந்த தங்கம் இந்த வாரத்தில் சரியுமான்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இல்லை. ஆனாலும் ஒரு அளவை தாண்டி வந்தனால சரியறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகணும். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில இன்னைக்கு விலை மாற்றம் இல்லாமல் காணப்பட்டாலும் தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்திருக்கு. வெள்ளியோட விலை குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் நான்காயிரம் ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராமு பத்தாயிரத்தை கடந்து நம்மளுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்கு. பத்தாயிரத்து நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணதில் உச்சத்தில் காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து நம்ம இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலை எண்பதாயிரத்தை கடந்து ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். எண்பதாயிரத்து எண்பது ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத ஏற்றத்தில் காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஆறாயிரமும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரம் வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதுவும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்கல. இது எங்கே இப்போ பத் இதுவும் வந்து பத்தாயிரம் தொற்றுமா அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியில தான் நம்ம எல்லாமே இருக்கும். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நேற்று எழுபத்தி ரெண்டாயிரம் தேதி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சடன் வந்து எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இருபது அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. இதே வேலை இது நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரமும் சரிவுன்னு பார்த்தா வந்து அதிகபட்சமாக ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து நமக்கு தாறுமாறாக உயர்ந்துட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வர்த்தக போர் வந்து ரொம்பவே தீவிரமாயிட்டு வருது. அதே நடு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சைனா சொல்லியிருக்காங்க, இதுக்கு மேலே அமெரிக்காவோட அதிகமாக இது பண்ணால் நாங்கள் வந்து எங்ககிட்ட இருக்கிறத வந்து தடை விதிப்போம் அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி பேசுகிற காரணம் என்னங்கன்னா வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையும் ஒரு பொருளாதார மந்த நிலையை நோக்கி ரெண்டு நாடுகளுமே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி ரெண்டு பெரிய நாடுகள் பொருளாதார மந்த நிலைக்கு போகிறப்ப என்ன ஆகுனா அதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பங்கு சந்தைகள் வந்து ஏற்றம் சரிவு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்போ எல்லாருமே பாதுகாப்பான முதலீடான தங்கத்தில் முதலீடு செய்வாங்க. இப்படி தங்கம் பக்கம் எல்லாமே திரும்புறப்ப என்ன ஆகுனா ஏற்கனவே உயர்ந்துட்டு இருக்க தங்கம் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உச்சம் தான் தொடும். ஆனால் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு அளவை தாண்டி வந்துருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா என்னைக்கு வேணாலும் திடீர்னு இதே மாதிரி ஒரு நாள் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்க தான் செய்யுது. ஏற்றத்துடைய.